நண்பர்களே, எல்லாருக்கும் happy new year 2025 happy new year.
நண்பர்களே, happy new year.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அக்காவுக்கு
வாட்ச் வந்திருக்கு.
யார் அமுச்சு விட்டது?
அமெரிக்கா மாங்கல்.
ஓகே, நீ மாமாட்டே சொன்னாலும் பரவாயில்ல. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து எப்படின்னா எனக்கு என் மகளுக்கும் என்ன நடக்க போகுது?
போட்டி நடக்க போகுது.
யார் ஜெயிக்க போகிறது?
நான் தான்.
ஏய், நான் தான் ஜெயிப்பேன்.
இல்லை, நான் தான் ஜெயிப்பேன்.
இல்லை, நான் தான் ஜெயிப்பேன்.
இல்லை.
சரி பார்ப்போம். நீ இப்பயே ஆரம்பிச்சிரு, சரியா?
ஆ.
பார்த்துருவோம். அக்காவுக்கு இதை காட்டிடுவோமா?
ம்.
என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு பார்த்துருவோமா?
ம்.
நீ விரதமாக என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்துருவான். அக்காவுக்கு எப்படி வச்சுருவோம், பிரிச்சுருவோம். நண்பர்களே, இது யார் அமுச்சு வச்சுன்னா அமெரிக்காவிலேருந்து என்னுடைய சப்ஸ்கிரையர், என்னுடைய ஃபாலோவர், நல்ல நண்பர்,
அமெரிக்கா மாமா அனுப்பிச்சுட்ருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஐயோ, என்னடா திறக்க முடியல. ஏம்மா சிஸ்டர் எடுப்பா. ஓகே. சரக்கு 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 உள்ள இருக்கு.
என்ன இருக்கு? வாட்ச் இருக்கு.
எப்படி உனக்கு தெரியும்? டீ போடுறா மதுமிதாவ. இது வந்து மது உனக்கு இல்லை, இது அக்கா சர்மிக்கு தான் வந்திருக்கு. ஓகேவா? இன்னைக்கு நியூ இயர் அது மாதிரி தான் ஓப்பன் பண்ணி கொடுக்க சொன்னாங்க அங்கிள். ஆஹா நண்பர்களே, பார்த்தீங்களா? புத்தாண்டை முன்னிட்டு நம்முடைய சப்ஸ்கிரையர், நம்முடைய அமெரிக்க நண்பர் அண்ணன் என்னுடைய மூத்த பொண்ணுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காங்க. அருமையான வாட்ஸு. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. நீ நன்றி சொல்லு, மாமாங்களுக்கு நன்றி சொல்லிடுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி மாமா.
ஆமாம், அதாவது கிஃப்ட்டுன்றது நமக்கு கேட்டு வாங்கக்கூடாது, அதுவாக வரணும். அதுபோல் எனக்கு கேட்காம அவர் என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு அண்ணன் அனுப்பிச்சி விட்றாங்க. இதை ஒரு சிலர் கமாண்டில் சொல்கிறீங்க, அவரை விடவே மாட்டேன் நீ அப்படின்லாம் ரொம்ப பண்ணிட்டு போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானாக கேட்டு வாங்கலை. நான் கேட்டேன் ஒரு அண்ணன் செந்தில் அண்ணன்கிட்டே, அமெரிக்காக்கார நண்பர்ட்டானே, ஏன்னா இதெல்லாம் போதும், ரொம்ப நன்றி நேற்றுக்களை என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு கேட்டிருந்தேன். அப்போ அவங்க ஒரே ஒரு வார்த்தை எனக்கு திருப்பி என்ன வாட்ஸ்அப்பில் அண்ணன் போட்டிருந்தாங்க, உங்கள் வீடியோ நான் பார்த்து நான் மகிழ்கிறேன், சந்தோஷமாக இருக்கேன், அதுக்காக தான் அந்த கிஃப்ட்டுனாங்க. ஓகே நண்பர்களே, நீ கமாண்டில் போய் ஒரு நண்பர் நேற்று கேட்டிருக்காரு, அவரை பேண்ட்டை உருவாமல் விட மாட்டேன்ட்டு. அந்த மாதிரி என்ன எனக்கு இல்லை நண்பர்களே. ஓகேங்களா? என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு அவங்களா நமக்கு கிஃப்ட் அனுப்பிச்சுடுறாங்க, அனுப்பிச்சு விடணும்னு. நான் கேட்கவல இல்லை நண்பர்களே. நீங்கள் வேணால் அவர் எப்படி நீங்கள் கமாண்ட் கூட பண்ணுங்கள், நான் யார்கிட்டையும் கேட்கவலாம் மாட்டேன். நான் இல்லாதவன் தான், அதுக்காக கேட்கவலாம் மாட்டேன். நான் அவங்களா நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு எனக்கு என் பிள்ளைகளுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. இது நீங்கள் தவறாக நினைக்க வேணாம் தயவுசெய்து. இந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அண்ணே உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர்ண்ணே. செந்திலண்ணே ஆமாம், எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
சர்மி கையை கட்டுவாங்க, கையை மட்டும் உள்ளே வாங்க. அக்கா கட்டிடுமா? உனக்கு வருத்தம் இல்லைல்ல? வருத்தம் இருக்குது லைட்டாக. ஆ ஏன் இல்லை, ஓகே, இல்லை இல்லை, ஓகே. நண்பர்களே, இதுதான் என் மூத்த பொண்ணு. இது நம்ம முன்ன பின்ன வாட்சி கட்டினா தானே தெரியும். சூப்பர், தரமான வாட்சி சர்மிக்கு. ஓகே, சூப்பர் நண்பர்களே. என் மகன் இப்போ டீச்சர் மாதிரி இருக்குது. நன்றி சொல்லிருப்பா மாமாக்கு.
நன்றி மாமா.
ஓகே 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 ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லு. மென்மேலே எங்கள் சேனலை என்ன இது அங்கிட்டு வைப்பா, மேலே வை, அங்கிட்டு வை. மென்மேலே எங்கள் சேனலை எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏ தங்கப்பில், உனக்கு அப்பா நான் கிஃப்ட் வாங்கி தரேன் சரியா? உனக்கு நீ காராச்சி வாங்கிட்டு வந்துருக்கீங்க, அதை நீ திண்டுப்பட்டு பேசாமல் இரு. இப்போ இட்லி போட்டி நடக்க போகுது, புத்தாண்டை முன்னிட்டு பியூர் வெஜிடேரியன் நண்பர்களே, உனக்கு அப்பா வாங்கி தரேன் கிஃப்ட்டு.
நான் தான் ஜெயிப்பேன்.
நான் தான் ஜெயிப்பேன்.
இல்ல.
பாப்போமா? Ready? Okay, go.
Steady go.
ஆளை பாரு. தண்ணி வேணா குடிச்சுக்கோ. ஜெயிக்கு நம்மளுக்கு ஜெயிப்பு. நான் திண்டு பாரு. போட்டிக்கு யாருக்கிட்ட தண்ணி வேணா குடிச்சுக்கோ. என்னென்ன எனக்கு விற்குது, உனக்கு தண்ணி தெரியலையா? அடப்பைய உள்ள. நண்பரே, நம்ம சேனலுக்கு புது வரவு என் அன்பு மகளை இந்த புத்தாண்டுலேருந்து இனிமேல் டெய்லி எங்கள் வீடியோவில் பார்க்கலாம். என்னப்பா சொல்லு நண்பர்கள் சொல்லு, இனிமேல் டெய்லி நடிப்பேன் சொல்லு.
இன்னை டெய்லியும் நான் நடிப்பேன்.
ஆமாம், எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லு,
எனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you நண்பர்களே.
Thank you நம்ம.
போட்டி நடக்குது, வேமா சாப்பிடு லூசு. போட்டி நடக்குது இருக்கு, நான் வேமா போட்டி நடக்குது, போட்டி நடக்குது, வேமா சாப்பிடு. ஏய் துண்டையா இங்கே வர்றா. டே ஆத்தாடி, தண்ணி ஊற்றவா? தண்ணி வேணா குடிச்சுக்கடா. என்னடா என்னைய ஜெயிச்சிட உலகம் அது. ஏன் ஆத்தாடி.
ஐயோ ஏய், சட்னி தொடாமே திங்கிற நைஸா, நீ ஏமாத்துற, சட்னி பூரா காலியாகணும். ஏய் ஏய், இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ, தோத்துருவா மீசமணி. வாழ்க்கையில் யார்ட்டையும் தோத்ததில்ல மீசமணி, எல்லாத்தையும் அடிச்சு பறக்க விட்டுருக்கியா. நான் தோப்பனா? நான் தோப்பனா? நான் தோப்பனா? ஏ ஏ ஆ ஏ சேச்சிட்டியா? டீ இங்கே வர்றா.
நான் வின்னர்.
ஆடா டீ, புத்தாண்டை முன்னிட்டு மீசமணி தன் மகனிடம் தோல்வி அடைந்தான் ஒரு வரலாறு இருக்குன்னு நண்பர்களே. தங்கப்பிள்ள, ஓகேடா ஓகேடா, சூப்பர். கை கொடுங்க, அந்த கை கொடுங்க. வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் உனக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு. இதே போல் நீ வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? ஓகே. அப்பா தோத்துட்டேன், நான் தோத்துக்கிட்டே இருக்கேன் இந்த வருஷம் ஃபுல்லா. நீ ஜெயிச்சுக்கிட்டே இரு. சொல்லு, நீ ஜெயிச்சிருப்பான்னு சொல்லு.
நீங்க ஜெயிச்சுக்கோப்பா.
என்னைக்கு ஜெயிக்கிறது? எப்படி அப்படி ஜெயிச்ச? Good girl, very good very good.
தண்ணியே குடிக்காம ஜெயிச்சிடணும்.
ஏ ஆமாப்பா, தண்ணியே குடிக்கல, தண்ணி குடி. ஏய் வெரி குட். இப்படி சாப்பிட்றவங்களே நம்ம பிள்ளால விட்டுட்டு இருக்கோமே, என்ன காரணம்? ஆ, இனிமேல் போட்டிதே உனக்கு எனக்கு. இனிமேல் யார் ஜெயிக்கிறது?
போட்டி நான் தான்.
நான் ஜெயிக்கவே மாட்டேனா?
ம் ம்.
ஆ சரி, உன் நண்பர்களுக்கு, உன் ரசிகர்களுக்கு, சிவகாசி அண்ணாமலை நிறையா உன் நண்பர்கள் உன்னை கேட்குறாங்க, பாப்பா பேர் சொல்லுங்கள். நண்பர்களே, நான் பேர் வந்து எல்லாரும் பேரும் சொல்ல முடியாது, எனக்கு ஞாபகம் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் சொல்ல சொல்கிற பேர்லாம் சொல்கிறேன். என்ன பாப்பா? பாப்பா மது பயலுடா யாரோ கமெண்ட் பண்ண காலையில். உண்மை ரொம்ப நன்றி. மீசமணி பயலுகடா, சர்மிதா பயலுகடா, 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 மதுமிதா பயலுகடா.
பயிலுடா சர்மிதா முத்துலட்சுமி மீசமணி பயிலுடா.
அமேசம் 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 அமேசம்.
அமேசன் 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 அமேசன்
ஏ அமேசம் கிடையாது, அமேசம் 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 அமேசம்
அமேசம் அமேசம் அமேசம் அமேசம்
அமேசம் கிடையாது, அமேசம் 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 அமேசம்.
அமேசம் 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 அமேசம்.
ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடுவது மீசமணி மதுமிதா. சொல்லு மதுமிதா, சொல்லு.
மதுமிதா.
எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
அதுதான் என் புள்ள ட்ரைனிங். இதுதாங்க, இங்கே தாங்க நிற்கிறேன் மது. இதான்டா வளர்ப்பு. என்ன சாமி, எல்லாரும்
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
நன்றி, வணக்கம்.
பாய் பாய். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாரா. சர்ப்ரைஸ் பண்ணுங்க நண்பர்களே. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹேப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. வீட்டில் சண்டை Okay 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 okay, bye சொல்லு எல்லாத்துக்கும் பாய்.
நியூ இயர் வாழ்த்துக்கள்.
ஒரு பிளேன் கிஸ் கொடுத்துருங்க மாமாங்களுக்குலாம்.
பாய். அம்மா.
ஓகே, பாய்.